TNPSC போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நாம் INDIAN HISTORY பகுதியை பற்றி பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று இந்தியாவில் சங்கங்கள் உருவாதல் என்பதை பற்றி பார்க்கலாம். இது முக்கியமான பகுதி. அதாவது சென்னை வாசிகள் சங்கம், மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன், 1852 பிப்ரவரி 26 சென்னை வாசிகள் சங்கம் என்னும் அமைப்பு உருவாக்கப்பட்டது. சென்னையின் மிக முக்கிய வணிகரான கஜுலு லட்சுமி நரசு என்பவரே இவ்வமைப்பு உருவாவதற்கு உந்து சக்தியாக இருந்தார். சென்னை வாசிகள் சங்கத்தின் மனு மார்ச் 1853 இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது. இந்திய சீர்திருத்த கழகத்தின் தலைவரான HD Seymour October 1853 Chennai வந்தார். 1853ஆம் ஆண்டு பட்டய சட்டம் இந்தியாவில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி தொடர அனுமதி வழங்கியது. 1866 லட்சுமி நரசு இயற்கை எழுதினார். 1881 இவ்வமைப்பு இல்லாமல் போயிற்று. இது இந்தியரின் கருத்தினை வெளியே சொல்ல மேற்கொள்ளப்பட்ட ஒருங்கிணைந்த முயற்சியின் தொடக்கமாகும். அந்த இடைவெளியை இந்திய தேசிய காங்கிரஸ் நிரப்பியது. அடுத்து சென்னை மகாஜன சங்கம், மே 16 1884. 1884 சென்னை மகாஜன சங்கம் நிறுவப்பெற்றது. தொடக்க விழாவில் பங்கேற்ற முக்கிய பிரமுகர்கள் ஜி. சுப்பிரமணியம், வீரராகவாச்சாரி, அனந்தாச்சார்லு, ரங்கையா, பாலாஜி ராவ், சேலம் ராமசாமி ஆகியோர் ஆவர். சென்னை மகாஜன சபை இந்திய தேசிய காங்கிரஸோடு இணைத்தனர். அதற்கடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் 1877 அரசு பணிகளை இந்திய மயமாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை ஓங்கி ஒலித்தது. 1878ஆம் ஆண்டு வட்டார மொழி பத்திரிகை சட்டத்திற்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்றன. இல்பர்ட் மசோதாவுக்கு ஆதரவாக 1883 கிளர்ச்சிகள் நடைபெற்றன. இந்திய தேசிய காங்கிரஸ் இந்தியா ஒரே நாடு என்னும் கருத்தை அவ்வமைப்பின் பெயரில் பிரதிபலித்தது. இவ்வமைப்பு தேசியவாதம் என்னும் கருத்தையும் அறிமுகம் செய்தது.
1884 சென்னையில் பிரம்மஞான சபையின் கூட்டம் ஒன்றிற்கு தலைமையேற்றிருந்தார் ஹேவோ ஹியூம். இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 டிசம்பர் 28 பம்பாயில் உருவாக்கப்பட்டது. WGC Banerjee இவ்வமைப்பின் முதன் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இந்தியாவை ஒரே நாடாக ஒருங்கிணைப்பதே இந்திய தேசிய காங்கிரசின் இன்றியமையாத நோக்கமாக இருந்தது. இதுவே அகில இந்திய அளவில் மக்களை திரட்டும் தொடக்கமாய் ஆனது. அரசாங்கத்தில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பது இந்திய தேசிய காங்கிரசின் முக்கிய கோரிக்கையாகும். விவசாயிகளின் துன்ப நிலைக்கான முக்கிய காரணங்களில் ஒன்று அதிக நிலவரியாகும். இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெறாத ஆண்டுகள் 1930, 1935, 1941 1945 வரை தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெறவில்லை. அதற்கடுத்து சில சிறப்பு மாநாடுகள் நடைபெற்ற இடங்கள்: 1920 கல்கத்தாவில் சிறப்பு மாநாடு நடைபெற்றது. 1923 டெல்லியில் சிறப்பு மாநாடு நடைபெற்றது. பம்பாயில் 2 சிறப்பு மாநாடுகள் நடைபெற்றது. 1918 மற்றும் 1942 ஆகிய 2 சிறப்பு மாநாடுகள் பம்பாயில் நடைபெற்றது. இந்திய குடிமைப் பணி தேர்வுகளை இங்கிலாந்திலும் இந்தியாவிலும் ஒரே நேரத்தில் நடத்துவதன் மூலம் நிர்வாகப் பணிகளை இந்திய மயமாக்குவது காங்கிரசின் முக்கிய கோரிக்கையாகும். தொடக்க கால தேசியவாதிகளின் பங்களிப்பு. காங்கிரசின் இத்தலைவர்கள் அரசியல் சட்டம் அனுமதித்த வழிகளான மனு கொடுப்பது, மன்றாடுவது, விண்ணப்பம் செய்வது போன்ற முறைகளை மேற்கொண்டதால் மிதவாத தேசியவாதிகள் என அழைக்கப்பட்டனர். 1897 திலகர் சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவன் என்று முழங்கினார். உண்மையில் சுதேசி இயக்கம் தோன்றுவதற்கு பங்களிப்பு செய்தவர்கள் அவர்களே. 1905 ஆங்கிலேயர்களால் மேற்கொள்ளப்பட்ட வங்கப் பிரிவினை இந்தியர்களால் ஆவேசமாக எதிர்க்கப்பட்டது. 1905 தொடங்கப்பட்ட சுதேசி இயக்கம் ஆங்கிலேய ஆட்சியை நேரடியாக எதிர்த்ததோடு சுதேசி தொழில்கள், தேசிய கல்வி, சுய உதவி, இந்திய மொழிகளை பயன்படுத்துதல் ஆகிய கருத்துக்களை ஊக்குவித்தது.
தாதாபாய் நவ்ரோஜி இந்தியாவின் குரல், ராஷ்ட் கோப்தார் என்னும் இரு பத்திரிகைகளை தொடங்கினார். பாலகங்காதர திலகர் கேசரி, மராட்டா ஆகிய பத்திரிகைகளின் ஆசிரியராக இருந்தார். இந்திய தேசியத்தின் முதுபெரும் மனிதர் என்று தாதாபாய் நவ்ரோஜி அழைக்கப்பட்டார். அதற்கடுத்து சில முக்கியமான வினாக்களை இப்போது பார்க்கலாம். காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து எந்த ஆண்டு இந்தியா திரும்பினார்? 1915ஆம் ஆண்டு. இந்தியாவில் ஆங்கிலேய கல்வி எந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது? 1935. மாறுபட்ட ஒன்றை தேர்வு செய்க. அரவிந்த கோஷ். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் பாலகங்காதர திலகர். அடுத்து பொறுத்துக. பாலகங்காதர திலகர் கேசரி, தாதாபாய் நவ்ரோஜி இந்தியாவின் குரல், மெக்காலே இந்திய கல்வி குறித்த குறிப்புகள், வில்லியம் டிக்பை மெட்ராஸ் டைம்ஸ். பின்வருவனவற்றுள் எது ஒன்று சரியாக பொருந்தியுள்ளது? சென்னை வாசிகள் சங்கம் 1852. காலவரிசைப்படி சரியாக தேர்வு செய்க. கிழக்கிந்திய கழகம் 1866, சென்னை மகாஜன சங்கம் 1884, சென்னை வாசிகள் சங்கம் 1852, இந்திய சங்கம் 1865. இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் A.O. Hume. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர் WC Banerjee. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலை எழுதியவர் தாதாபாய் நவ்ரோஜி. அடுத்து கூற்று காரணம். கூற்று: ஆங்கில அரசாங்கம் தடையற்ற வணிகக் கொள்கையை பின்பற்றியது. இங்கிலாந்தின் தடையற்ற வணிகக் கொள்கையினால் இந்தியா நன்மையை பெற்றது. அதாவது கூற்று சரி, காரணம் தவறு. அதற்கடுத்து கூற்று ஒன்று, 1866இல் 1.5 மில்லியன் மக்கள் ஒடிசா பட்டினியால் இறந்தனர்.
கூற்று 2, பஞ்சகாலத்தில் 200 மில்லியன் பவுண்ட் அரிசியை பிரிட்டனுக்கு ஆங்கில அரசு ஏற்றுமதி செய்தது. கூற்று 3, ஒரிசா பஞ்சமானது தாதாபாய் நவ்ரோஜியை இந்திய வறுமை குறித்து வாழ்நாள் ஆய்வை மேற்கொள்ள தூண்டியது. கூற்று 1, 2, 3 சரியானவை. நண்பர்களே, 12ஆம் வகுப்பு முதல் பாடத்தில் சில முக்கியமான வினாக்களை பார்த்திருக்கிறோம். அதற்கடுத்து அடுத்து ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.